மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிறகு ஓபிஎஸ் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்பொழுது பார்க்கலாம்.
பல வழக்கு தற்காலிகமாகத்தான் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்புகள் சிவில் சூட்டின் தீர்ப்பில் எந்த விதத்திலும் உள்ளடங்கியதாக இருக்காது. இறுதியாக சிவில் சூட்டில் வழங்கப்படுகின்ற தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பாக இருக்கும் என்பதனை உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. இந்த நிலையில் ஈரோடு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் தற்காலிகமாகத்தான், தம்பி என்னங்க தம்பி, தற்காலிகமாகத்தான் இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் அதற்கு பின்னால் வந்த இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய அறிவுரைப்படி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அனைத்து வழக்குகளும் வழக்குகளும் ஒன்றிணைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பின் குழுவாக நாங்களும் எங்களுடைய கோரிக்கையினை உயர்நீதிமன்றம் ஏற்று இரட்டை இலை சின்னம் யாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற இந்த வழக்கில் அனைத்து தரப்பினரையும் விசாரித்து தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று எங்கள் தரப்பின் வாயிலாக கோரிக்கை வைக்கப்பட்டது. அதனை உயர்நீதிமன்றம் ஏற்று அனைத்தினுடைய தொண்டர்கள் விருப்பப்படுகின்ற அளிக்கின்ற அனைத்து கோரிக்கைகளையும் உயர்நீதிமன்றம் பரிசீலித்து தீர்ப்பு வழங்கப்படும் என்று வழங்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்றத்தின் வாயிலாக உறுதியாக இரட்டை இலை சின்னம் தொண்டர்களுடைய திருக்கரங்கள் வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேர்தல் கமிஷன்ல உங்களுடைய வாதம் எந்த அளவுக்கு இருக்கும்? தேர்தல் கமிஷன்ல
எங்களுடைய வாதம் நியாயமான வாதம். அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலராக இதயதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் ஒன்று கூடி, பொதுக்குழு ஒன்று கூடி நாங்கள் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்திற்கு ஆற்றிய பணி முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், இருபது பதினெட்டு ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர், இப்படி பல நிலைகளிலும் நின்று இயக்கத்திற்கு வந்த சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக உருமாற்றி யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக தமிழகத்தில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதிகள் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இரட்டை இலை சின்னத்தை போட்டியிடச் செய்து வெற்றி பெற்று, அதோடு மட்டுமல்லாமல் நாடாளுமன்றத்தில் மூன்றாம் நிலையை தேசிய கட்சியுடைய இணையாக மூன்றாம் நிலையை புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தங்களுடைய இன்னுயிரை தந்து இந்த இயக்கத்திற்கு பல வெற்றிகளை பெற்றுத் தந்தவர்கள் என்பதனையெல்லாம் நாங்கள் நினைவு கூர்ந்து கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்தான் இருக்க வேண்டும், இருக்க வேண்டும், இருக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றினோம். அதனை இன்றைக்கு அங்கே கூடிய போலியான பொதுக்குழு ரத்து செய்திருக்கிறது. இவ்வளவு தியாகங்களையும் செய்த மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு கழக பொதுக்குழு சூட்டிய அந்த அங்கீகாரத்தை, உச்சபட்ச மரியாதையை ரத்து செய்திருக்கின்றன சொன்னால் தமிழக மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்பதுதான் கடந்த காலங்களில் நடைபெற்ற அத்தனை தேர்தலிலும் அவர்கள் தோல்வியை கண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
அதிமுக கள களத்தை ஆய்வு செய்யறதுக்காண்டி
ஏ?
பத்து பேர் கொண்ட கள ஆய்வு அமைச்சிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லா ஆய்வு பண்ணும்போது கலவரமா மாறுது.
ஆ.
திமுக உள்பட கட்சி.